Karthigai Deepam தமிழர் பண்பாட்டில் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இப்பண்டிகை கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாளில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானை தீப வழிபாட்டால் அர்ச்சனை செய்வது முக்கிய சிறப்பாக கருதப்படுகிறது. திருமலை திருப்பதி மலையில் அக்னி ஜோதி ஏற்றப்படும் நிகழ்ச்சி மிகப்பெரிய வரவேற்பை பெறுகிறது. வீட்டில் தெய்வங்களுக்கு மண்ணெண்ணெய் தீபம் அல்லது விளக்கேற்றி பூஜைகள் நடத்துகின்றனர். இந்த நாள் பௌர்ணமி திதியுடன் கார்த்திகை நட்சத்திரம் சேரும் நேரமாக அமைவது முக்கியம். பக்தர்கள் இறை அருளை பெறும் நோக்கில் ஓம் நமசிவாய என்ற மந்திரம் ஜபிக்கின்றனர். கார்த்திகை தீப வழிபாட்டினால் மன அமைதி, உளமைதி மற்றும் நல்வாழ்வை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. தீபத்தின் ஒளி அறியாமையை அகற்றி ஆன்மீக ஒளியை வழங்கும் என்று இந்து சமயத்தில் குறிப்பிடப்படுகிறது. Karthigai Deepam ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற திருநாளாகும். இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுக்கு தீப வழிபாடு செய்யப்படுகிறது. மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளில் நெய் அல்லது திருநீறு வைத்து வீட்டின் முன், மாடி, கோயில் மற்றும் தெருக்களில் தீபங்களை ஏற்றி ஒளிவிழா கொண்டாடுகிறார்கள். ஓம் நமசிவாய மற்றும் அறுபடை வீடுகளுக்கே உரிய முறை போன்ற மந்திரங்களை ஜபித்து இறைவனை தியானிக்கின்றனர். கார்த்திகை தீப வழிபாட்டின் மூலம் பக்தர்கள் தங்களின் பாவங்களை போக்கி ஆன்மீக ஒளியால் மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் நன்மை பெறலாம் என நம்பப்படுகிறது. அகங்காரத்தை அழித்து அறிவின் ஒளியை பரப்பும் தீப வழிபாடு மனித வாழ்க்கைக்கு ஆன்மீக ஆதாரம் கொடுக்கும் என இந்து மதம் வலியுறுத்துகிறது. கார்த்திகை தீபத்தின் போது வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் மற்றும் செயல்கள் சிறந்த நன்மைகளை தரும். இந்த நாள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் பாவங்களை நீக்கும் வழிகாட்டும் நாளாக கருதப்படுகிறது. வீட்டில் கார்த்திகை தீபத்தை அனுசரிக்க விரும்புவோர் கீழ்கண்ட செயல்களை வீட்டின் சுத்தம் மற்றும் தூய்மையை உறுதி செய்ய வேண்டும். ஏனெனில் சுத்தமான இடத்தில்தான் தெய்வீக ஆற்றல் நிலை கொள்ளும். வீட்டின் பிரதான இடங்களில் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி ஏற்றி ஒளிவிழாவை ஏற்படுத்த வேண்டும். பௌர்ணமி சந்திரனை வணங்கி வீட்டில் சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமானின் படத்தை வைத்து பூஜை செய்யலாம். தெய்வ வழிபாட்டில் ஓம் நமசிவாய அல்லது சரவணபவா போன்ற மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். லட்சுமி கடாட்சத்தை பெறும் பொருட்டு நெய்விளக்குகளை ஏற்றி துளசி மாலை சாற்றி மகாலட்சுமியை தியானிக்கலாம். அன்றைய தினம் எளிமையான உணவு, சட்னி, அப்பம், அடுத்து வெல்லப் பொருட்களுடன் தயாரிக்கப்பட்ட நைவேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வழிபாடுகள் மன அமைதி, செல்வ வளம், உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப அமைதியை உண்டாக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் தீபத்தின் ஒளி வீட்டில் இருந்து அனைத்து விதமான குறைகளை நீக்கி இறை அருளை பிரகாசிக்கச் செய்வதாக இந்து மதம் குறிப்பிடுகிறது.
Karthigai Deepam பண்டிகையில் மேற்கொள்ளக்கூடிய வேறுபட்ட பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகள் பலவாக உள்ளன. அவை மனித மனதிற்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சிறந்த நன்மைகளை வழங்கும். அனுக்கிரக தீப பூஜை. வீட்டில் மூலவர் உருவத்தின் முன் நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு தீபங்கள் ஏற்றி சிவபெருமானையும் துர்கை மற்றும் லட்சுமி தேவியையும் ஆராதிக்கலாம். இந்த பூஜை குடும்பத்தில் செல்வ வளம், தெய்வீக சாந்தி மற்றும் நல்வாழ்வை தரும். துளசி பூஜை. கார்த்திகை தீபத்தில் துளசி வளர்க்கும் இடத்தில் விளக்கு ஏற்றி துளசியை வழிபட்டு நெய்வேத்தியம் செய்யலாம். துளசி வழிபாடு விஷ்ணுவின் அருளை பெற உதவுவதுடன் மனசாட்சி மற்றும் பரிசுத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. அர்த்தநாரீஸ்வரர் பூஜை. இந்த நாளில் அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது ஆண் மற்றும் பெண் சக்திகளின் சமநிலையை அமைப்பதாக கருதப்படுகிறது. இந்த பூஜை மூலம் வாழ்க்கையில் நல்ல சக்தி, உறவுகளில் அமைதி மற்றும் சகாயம் கிடைக்கும். அக்னி சூழ்ச்சியை வழிபாடு. வீட்டில் அக்னி சூழ்ச்சியை செய்து கட்டியலில் வெள்ளை குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி சிவனிடம் பாவங்களின் மன்னிப்பை பிரார்த்திக்கலாம். இந்த முறை தீய சக்திகளை அகற்றி ஆன்மீக தூய்மையை வழங்கும்.